வணக்கம். அதாவது சகுனங்கள் அப்படிங்கிற ஒரு நடைமுறை உலகமெங்கும் இருந்து வருகிறதே, அது பற்றிய ஒரு விளக்கத்தை கூறுங்கள் குருவே என்று ஒரு சிஷ்யன் குருவிடம் ஒரு கேள்வியை விளக்குகிறார். அதாவது உலகெங்கிலும் இருக்கின்ற மனிதர்களால் சகுனங்கள் பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவில் மட்டுமில்லை, இந்தியாவில் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் பல்வேறுபட்ட வழக்கங்களில் சகுனங்கள் பார்க்கின்ற தன்மை இருக்கிறது. அதுபோல உலகமெங்கிலும் சைனாவில், ஜப்பானில், கிறிஸ்துவ நாடுகளிலே கூட சகுனங்கள் பார்க்கின்ற தன்மை இருந்து வருகிறது. ஸோ இதை பற்றிய ஒரு விளக்கத்தை அறிய விரும்புகிறேன் என்று சிஷ்யன் குருவிடம் கேட்கிறார். அப்பொழுது குரு, அதாவது உலகத்திலே வாழுகின்ற மனிதர்களை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று ஆத்ம ஞானிகள், ஆத்மாவை பற்றிய அறிவை பெற்று அந்த ஆத்ம நிலையிலேயே தன்னை நிலைநிறுத்தி இருக்கின்ற ஞானிகள் உலகமெங்கும் இருக்கிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, எல்லா நாடுகளிலுமே ஆத்மாவை அறிந்த அறிஞர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சகுனங்கள் என்பது ஒரு பெரிய பொருட்டாக இருக்காது. இந்த சகுனங்களை அவர்கள் சட்டை செய்வதில்லை. இந்த சகுனங்களில் வருகின்ற விஷயங்களை அவர்கள் அவ்வாறே ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள். எது புறத்தே நடந்தாலும் அது எனதில்லை என்று புரிந்து வைத்து விடுகிறார்கள். ஆனால் இந்த ஆத்ம ஞானத்தை அடையாத நபர்கள் யாவருமே இயற்கையை கூர்ந்து கவனிக்கின்ற ஒரு கவனிப்புக்குத்தான் இந்த சகுனங்கள் என்று பெயர். நம்ம இயற்கையை கூர்ந்து கவனிக்கிறோம். இயற்கை ஒரு செய்தியை தொடர்ந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறது. அது நமது உடல் மொழி என்று சொல்வார்கள். ஒரு ஏப்பம் வருகிறது அப்படின்னா சாப்பிடாமல் இருந்தால் சாப்பிடு என்று அது சொல்லுகிறது. சாப்பிட்டதற்கு பின்பு ஏப்பம் வருகிறது என்றால் போதும் என்று அது சொல்லுகிறது. உடலிலே ஒரு வலி ஏற்படுகிறது என்றால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று உடல் மொழி சொல்லுகிறது. இந்த மாதிரி இந்த உலக உடல்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் இந்த உலகமாக விரிந்திருக்கிறது, இந்த இயற்கையாக விரிந்திருக்கிறது. எனது மனது போலவே எல்லா மனமும் சேர்ந்து ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதற்கெல்லாம் தனித்தனியாக பெயர்கள் இருக்கிறது. எனது தனித்த உடம்பிற்கு விஸ்வன் என்று பெயர். எல்லா உடல்களிலும், அதாவது இந்த மரம், செடி, கொடி, எறும்பு, யானை, எனது சரீரம் உள்ளிட்ட அனைத்து சரீரங்களையும் சேர்ந்த ஒரு பெயருக்கு விராட் என்று பெயர். நான் தனித்து இருக்கும்போது விஸ்வன், நான் அனைத்தோடும் கலந்திருக்கும் போது அதுக்கு பேர் விராட். நான் தனித்து என்னுடைய மனம் செயல்படும் போது அதற்கு தைஜசன் என்று பெயர். எல்லா மனதோடும் இணைந்து நான் இருக்கின்ற நிலைக்கு ஹிரண்யகர்பன் என்று பெயர். அது ஒரு எறும்பின் மனமாக இருக்கலாம், யானையின் மனமாக இருக்கலாம், மர மரத்தின் மனமாக இருக்கலாம், மனிதனின் மனமாக இருக்கலாம். எல்லா மனங்களும் இணைந்த ஒரு நிலை. ஸோ இதற்கும் கீழே சென்று பார்த்தால் என்னுடைய தனித்த பாவ புண்ணிய அமைப்பை பிரக்யன் அப்படின்னு ஒரு சொல்லால் அழைக்கிறார்கள். எல்லா பாவ புண்ணியங்களின் தொகுப்பு, அதாவது இந்த மாயை மற்றும் இந்த பிரம்மத்தின் கூட்டை ஈஸ்வரன் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு தொகுப்பாக இருக்கும்போது அது ஈஸ்வர தத்துவமாகவும், தனித்த நிலையிலே அதுக்கு பேர் பிரக்யன் என்றும் சொல்லுகிறோம். ஒரு தொகுப்பாக சூக்ம சரீரமாக இருக்கும்போது அதற்கு ஹிரண்யகர்ப்பன் என்றும், தனித்த நிலையிலே அது வரும்போது அதை தைஜசன் என்றும் சொல்லுகிறோம். தொகுத்த இந்த உடல் அமைப்பை விராட் என்றும், தனித்த நிலையை விஸ்வன் என்றும் சொல்லுகிறோம். இது போன்ற ஒரு அமைப்பு ரீதியாகத்தான் இந்த பிரபஞ்சம் அமையப்பட்டிருக்கிறது. அப்போ இதுக்குள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கூர்ந்து கவனித்து அறிவதைத்தான் சகுனம் என்று புரிந்து வைத்துக்கிறோம். ஒவ்வொரு அசைவும் எப்படி நமக்கு உடல் மொழி இருக்கிறதோ அதுபோல இந்த பிரபஞ்சம் ஒரு மொழியினால் இந்த உலக உயிர்களுக்கு சில விஷயங்களை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறது. சில சிற்றினமான உயிரினங்கள் பெரிய ஆபத்து வருவதை முன்கூட்டியே அறிந்து கொள்கிறது. அது ஒரு சகுனத்தின் வழியாகத்தான் அவை அறிந்து கொள்கிறது. அதுபோல் இன்னைக்கு நல்ல நாள் பார்ப்பது, நல்ல நேரம் பார்ப்பது, இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தினுடைய அமைப்பு முறையை ஆராய்ந்து அறிந்து நமது முன்னோர்கள் நமக்கு இந்த வழிமுறையை சொல்லியிருக்கிறார்கள். நாம் நடந்து போகும்போது, நம்முடைய மனம் ஓர்மைப்படும் போது, நாம் இந்த இயற்கையை கூர்ந்து கவனிக்கும்போது, இந்த இயற்கை வெளிப்படுத்துகின்ற இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுகின்ற தன்மையைத்தான் நாம் சகுனம் என்று புரிந்து வைத்துக்கிறோம். எனவே சகுனம் பார்ப்பது என்பது ஒருவருடைய ஒவ்வொருவருடைய நிலை. சகுனங்கள் பார்க்காமல் இருப்பது என்பது அவருடைய நிலை. ஸோ அவர் சகுனம் பார்ப்பதில்லை என்பதற்காக இந்த பிரபஞ்சத்தை அவர் உதாசீனப்படுத்துகிறார் என்பதும் அல்ல. இவர் சகுனம் பார்க்கிறார் என்பதற்காக இவர் வந்து அறியாதவரும் அல்ல. ஸோ அவரவர்களின் நிலைக்கும் அவரவர்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் தகுந்தது போல இந்த உலகம் முழுவதுமே இந்த சகுனம் பார்த்தலும் சகுனம் பார்க்காத தன்மையும் நிலவி வருகிறது என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.